தை மாசத்துல அமாவாசைக்கு அடுத்த நாள் பிரதமை என்னைக்கு வந்தீங்கன்னா திருநாங்கூரை சுற்றி உள்ள பதினோரு பெருமாளையும் இந்த ஒரே கோவில பெருமாளை வந்து கருட சேர்வையில சேவிக்கலாம். சித்திரைக்கு நட்சத்திரத்தை பிறந்தவங்கலாம் இந்த பெருமாளை பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப விசேஷம். இந்த பெருமாளுடைய நட்சத்திரமும் சித்திரை, மாசமும் சித்திரை. சித்திரை மாசம் திருவாதிரை அப்படின்னு சொல்லக்கூடியது ராமானுஜர் ஜெயந்தி. தட்சிணாயன உத்தராயண பெருமாள் சொல்றோம் இல்லையா, அது பெருமாளுக்கு கிடையாது. ஏன் இந்த பெருமாளுக்கு அப்படி கிடையாதுன்னா, பெருமாள் மேல தினமும் சூரிய வெளிச்சம் படக்கூடிய கோயில். பெருமாளுடைய விமானம் வந்து ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் பெருமாளுடைய விமான அமைப்பு ஓம் என்ற அமைப்புல விமான அமைப்பு இருக்கு. இந்த அமைப்புல வந்து மூணு துவாரம் இருக்கு. அந்த முதல் வெளிச்சம் வந்து டெய்லி பெருமாளுடைய திருமுகத்துல வெளிச்சம் படுற மாதிரி அமைப்பு வச்சு கட்டியிருக்காங்க. கிளம்புற எட்டரை மணிக்கெல்லாம் முதல் கோவிலா வச்சிருந்தோம்னா இந்த வெளிச்சம் பெருமாளுடைய திருமுகத்துல வெளிச்சம் பட்டு பெருமாளுடைய பாதம் வரைக்கும் வெளிச்சம் படும் பார்க்கலாம். எல்லா சன்னதிலையும் கருட பகவான் வந்து நின்ற நிலையில இருப்பார். சன்னதியில மட்டும்தான் கருட பகவான் வந்து மூலஸ்தானம் வந்து அமர்ந்த நிலையில இருக்கிறதா விசேஷம் இந்த பெருமாளுக்கு. ராமானுஜாய நமஹா. நந்தா விளக்கே அளத்தற்கரியாய் நரநாரணனே கருமா முகில் போல் எந்தாய் எமக்கே அருளாயின நின்று இமையோர் பரவமிடம் எத்திசையும் கந்தார மந்தேன் இசைப்பாட மாடே களிவண்டு மிடற்ற நிழல் துதைந்து மந்தாரம் நின்று மணமல்கும் Nangur மணிமாடக் கோயில் வணக்கம் திருமங்கையாழ்வார் பத்து பாசுரம் மங்களாஷ்டம் பண்ணியிருக்கார். மூலவர் பத்ரி நாராயண பெருமாள் அப்படின்னு திருநாமம். இந்த பெருமாளுக்கு நட்சத்திர கோவில்கள் அப்படின்னு சொல்லும்போது இந்த பெருமாளுக்கு நட்சத்திரம் சித்திரைக்கு நட்சத்திரத்தை பிறந்தவங்கலாம் இந்த பெருமாளை பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப விசேஷம். எதனாலன்னா இந்த பெருமாளுடைய நட்சத்திரமும் சித்திரை, மாசமும் சித்திரை. சித்திரை மாசம் திருவாதிரை அப்படின்னு சொல்லக்கூடியது ராமானுஜர் ஜெயந்தி. அன்னைக்கு பெருமாளுக்கு இங்க கொடியேத்தி உற்சவம் ஆரம்பிச்சு சித்திரை சித்திரை அன்னைக்கு பெருமாளுக்கு பத்து நாள் பிரம்மோற்சவம் பூர்த்தியாருது. சன்னதியில் என்ன விசேஷம்னா தட்சிணாயன உத்தராயண பெருமாள் சொல்றோம் இல்லையா, அது பெருமாளுக்கு கிடையாது. ஏன் இந்த பெருமாளுக்கு அப்படி கிடையாதுன்னா, பெருமாள் மேல தினமும் சூரிய வெளிச்சம் படக்கூடிய கோயில். இப்ப காலம்புரை எட்டரை மணிக்கெல்லாம் முதல் கோயிலா வச்சிருந்தோம்னா பெருமாள் மேல சூரிய வெளிச்சம் படும் பார்க்கலாம். இந்த வெளிச்சம் எப்படி படுதுன்னா தட்சிணாயன உத்தராயணம் கிடையாது. பெருமாளுடைய விமானம் வந்து ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் பெருமாளுடைய விமான அமைப்பு ஓம் என்ற அமைப்புல விமான அமைப்பு இருக்கு. இந்த அமைப்புல வந்து மூணு துவாரம் இருக்கு. மூணு துவாரத்தின் வழியா காலம்புரை எத்தனை மணிக்கு சூரிய வெளிச்சம் உதயமாறுதோ அந்த முதல் வெளிச்சம் வந்து டெய்லி பெருமாளுடைய திருமுகத்துல வெளிச்சம் படுற மாதிரி அமைப்பு வச்சு கட்டியிருக்காங்க. காலம்புரை எட்டரை மணிக்கெல்லாம் முதல் கோவிலா வச்சிருந்தோம்னா அந்த வெளிச்சம் பெருமாளுடைய திருமுகத்துல வெளிச்சம் பட்டு பெருமாளுடைய பாதம் வரைக்கும் வெளிச்சம் விடும் பார்க்கலாம். இந்த பெருமாளுக்கு என்ன விசேஷம்னா தை மாசத்துல அமாவாசைக்கு அடுத்த நாள் பிரதமை என்னைக்கு வந்தீங்கன்னா திருநாங்கூரை சுற்றி உள்ள பதினோரு பெருமாளையும் இந்த ஒரே கோவில பெருமாளை வந்து கருட சேர்வையில சேவிக்கலாம். எல்லா சன்னதிலையும் கருட பகவான் வந்து நின்ற நிலையில இருப்பார். சன்னதியில மட்டும்தான் கருட பகவான் வந்து மூலஸ்தானம் வந்து அமர்ந்த நிலையில இருக்கிறதா விசேஷம். தைலக்காப்பு திருமேனி வீட்டிருந்த திருக்கோலம். பெருமாள் வந்து ஒரு திருவடியை மடக்கிண்டு இன்னொரு திருவடியை தாமரை பூ மேல வச்சுருக்கார் பத்மாசனம். ஸ்ரீதேவி தாயார் வீட்டிருந்த திருக்கோலம், பூமிதேவி தாயார் வீட்டிருந்த திருக்கோலம். நாகபுரி கஷேத்திரத்தில் பத்ரி ஆசிரமத்தில் எழுந்தொழியிருக்கும் பத்ரி நாராயணன் நான்கு வேதங்களையும் நான்கு குதிரையாகவும் பிரம்மாவை சாரதியா வச்சுண்டு பெருமாள் வந்து பத்ரியிலிருந்து வந்தது ஐதீகம். உஸ்தவர் நாராயண பெருமாளும் திருநாமம். திருமங்கையாழ்வார் இந்த பெருமாளை மூணு பெருமாளா பாசுரம் சேவிச்சிருக்கார். நந்தா விளக்கேன்னு ஒரு பெருமாள் இருக்கார், அளத்தற் கரியாய் ஒரு பெருமாள் இருக்கார், நரநாராயணன். திருமங்கையாழ்வார் இந்த பெருமாளை மூணு பெருமாளை பாசுரம் சேவிச்சிருக்கார். ஸ்ரீதேவி தாயார், பூமி தேவி தாயார், தனிக்கோயில் தாயார் வந்து புண்டரீகவல்லி தாயார்னு திருநாமம். மூலவரும் புண்டரீகவல்லி தாயார், உஸ்தவரும் புண்டரீகவல்லி தாயார். புஷ்கரணி பேர் வந்து இந்திர புஷ்கரணின்னு பேரு. விமானம் வந்து பிரணவாகார விமானம். ராஜகோபுரம் இருக்கு, முன்னாடி வந்து கருட சன்னதி. இந்த பெருமாள் வந்து மணி மாடக் கோயில்கள் அப்படின்னு சொல்லுவா. யானைகள்லாம் போக முடியாத மாடக் கோயில்கள் அப்படின்னு சொல்லுவா. இந்த ஊர்ல தான் வந்து ஆரம்பிக்கும் போது அகலமாகவும் போக போக குறுக்கி இருக்கிறது மாடக் கோயில், மாடங்கள் அமைந்த கோயில்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சன்னதியில திருக்கோட்டி நம்பிக்கைங்கிற ஆச்சாரியன் ஏறி இருக்கார். அவருக்கு வந்து அஞ்சு நாள் உற்சவம் பூர்த்தி அன்னைக்கு என்ன பெருமாள் வந்து கருட சேர்வையும் நம்பிக்கைகள் வந்து புறப்பாடும் நடக்கும். அன்னைக்கு வந்து வைகாசி ரோகிணி நட்சத்திரத்தை அன்னைக்கு பெருமாள் சிறப்பாக நடக்கும். ஆனி மாதம் ஒன்றும் கிடையாது. ஆடி ஆடி மாசத்துல பெருமாளுக்கு மூலவர் தைல காப்பு, சுக்லபக்ஷ ஏகாதசி அன்னைக்கு வருஷத்துக்கு ஒரு டைம் நடக்கக்கூடிய திருவிழால பெருமாளுக்கு தைல காப்பு நடக்கும் ஒரு நாள். எல்லா ஆடி வெள்ளிக்கிழமையும் தாயாருக்கு ஊஞ்சல் உற்சவமும், நவராத்திரி பத்து ஒன்பது நாளுக்கும் தாயாருக்கு ஊஞ்சல் உற்சவம் திருமஞ்சமும் நடக்கும்.
விமானம் பிரணவம் கிருத்வா வேதாஸ்வம் பிரம்மசாரதி இந்தர புஷ்கரணதீரே பகவான் பூதபாவனகா பத்மாசினே சுகாசீனாம் சங்கரஸ்ய அபயந்ததம்னு திருமங்கை மங்களாசிரம் பண்ணியிருக்கார். மூலவர் பத்ரிநாராயண பெருமாள் திருநாமம். தைலக்காப்பு திருமேனி, வீற்றிருந்த திருக்கோலம். பெருமாள் வந்து ஒரு திருவடியை மடக்கெண்டு நூறு திருவடியை தாமரை பூ மேலே வச்சுருக்கார் பத்மாசனம். ஸ்ரீதேவி தாயார் வீற்றிருந்த திருக்கோலம், பூமிதேவி தாயார் வீற்றிருந்த திருக்கோலம். உஸ்தவர் நாராயண பெருமான் திருநாமம். திருமங்கையாளன் சன்னதி பாசுரம் வந்து நந்தா விளக்கே அளத்தற்கரியாய் நரநாரணனே கருமா முகில் போல் எந்தாய் எமக்கே அருளாயனை நின்று இமையோர் பரமமிடம் மெத்தி செய்யும் கந்தார மந்தேன் இசைப்பாட மாடே களிவண்டு மிழற்ற நிழல் துதைந்து மந்தாரம் நின்று மணமல்கும் Nangur Manimada Koil வணங்கமனேன்னு திருமங்கையாழ்வார் பத்து பாசுர மங்களாஷ்டம் பண்ணியிருக்கார். உபதேசம் பேர் மணிமாடக் கோயில் அப்படின்னு பேர். நாகபுரி க்ஷேத்திரத்தில் பத்ரி ஆசிரமத்தில் எழுந்தொழியிருக்கும் பத்ரிநாராயணன் நான்கு வேதங்களையும் நான்கு குதிரையாகவும் பிரம்மாவை சாரதியா வச்சுண்டு பெருமாள் வந்து பத்ரியிலிருந்து வந்தது ஐதீகம். ஸ்ரீதேவி தாயார், பூமி தேவி தாயார். என்னது என்ன விசேஷம்னா பெருமாள் வந்து நூறு பெருமாள் மங்களாஷ்டம் பண்ணியிருக்கார். நந்தா விளக்கே அளத்தற்கரியாய் அப்படின்னு மங்களாஷ்டம் பண்ணியிருக்கார். தனிக்கோயில் தாயார் பேர் வந்து புண்டரீகவல்லி தாயார் அப்படின்னு திருநாமம். ஓம் மகாதேவீஷ பத்மகே விஷ்ணு பத்னி ச தீமகே தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயா திரு புண்டரீகவல்லி தாயார் அப்படின்னு திருநாமம். பெருமாளை சிறப்பு என்னன்னா பெருமாள் வந்து மதங்கீஸ்வரர் அப்படி முனிவர் தபஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அவருடைய தபஸை கலைக்கிறதுக்காக ருத்ரன் வந்து ஆக்ரோஷமாக தாண்டவம் ஆடிட்டு இருந்தார். தாண்டவமாட தாண்டவமாட ஆக்ரோஷம் அதிகமாக அவர் ஜடாமுடியிலேருந்து ஒரு முது கீழே உதிச்சா ஒரு முடி கீழே உதிர்ந்துன்னா ஒரு சிவன் தோண்ட ஆரம்பிச்சிட்டார். ஒருவோட சிவ ஒரு சிவனோட துண்ட தாண்டவமே தாங்க முடியல, அவரே பதினோரு வடிவம் கொண்டா என்ன தாங்க முடியாது அப்படின்னால ஸ்ரீமன் நாராயணனை பிரார்த்தனை பண்ணதுனால மதங்கீஸ்வரர் முனிவருக்கு வந்து பெருமாள் வந்து பிரத்யட்சமாக காட்சி கொடுத்ததுனால இங்கே பதினோரு பெருமாள் கோயில், பதினோரு சிவன் கோயில் இங்கே இருக்குது. திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் பாடப்பட்ட ஸ்தலம் நூற்றி எட்டில் முப்பத்தி இரண்டாவது திவ்யதேசம்.
சன்னதி வந்து காலம்பரை எட்டு மணிலேருந்து சாயங்காலம் மத்தியானம் ஒரு பதினொன்றரை மணி வரைக்கும் காலை வேளை திறந்துருக்கும். சாயங்காலம் ஒரு அஞ்சு மணிலேருந்து சாயங்காலம் நைட்டு ஒரு ஏழரை எட்டு மணி வரைக்கும் சன்னதி திறந்துருக்கும். எல்லாருக்கும் சன்னதி திறந்துருக்கும். இந்த ரூட்டுக்கு வந்து மாயவரத்துலேருந்து வரத்துக்கு பஸ் வசதி இருக்குது. சீர்காழிலேருந்து நம்பர் பதினாறு கீழே கரை அப்படிங்கிற பஸ்ஸை இறங்கி வந்தீங்கன்னா நாங்கூருங்கிற ஊரில் இறங்கினீங்கன்னா அந்த கோயிலுக்கு நாங்கூர் நாராயண பெருமாள் அப்படின்னு சொன்னீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும். இந்த பெருமாளுக்கு அர்ச்சனைக்கு நைவேத்தியத்துக்கு பொருள்கள்லாம் வாங்கிட்டு வரணும்னா வெளியில இருந்து வாங்கிட்டு வரணும். இந்த ஊரில் கடைகள்லாம் கிடையாது. எல்லா நாட்களும் சன்னதி திறந்துருக்கும். புரட்டாசி சனிக்கிழமை நம்ம விசேஷமாக இருக்கும். ஆடி வெள்ளிக்கிழமை, நவராத்திரி, பெருமாளுக்கு வந்து கார்த்திகை தீபம் உண்டு. அன்னைக்கு மூலவருக்கு வந்து புஷ்பாங்கி சேவை உண்டு. வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு தான், வேறு எந்த நாட்கள்லையும் கிடையாது. கார்த்திகை தீபம் தண்ணிக்கு வந்தீங்கன்னா மூலவருக்கு புஷ்பாங்கி ஃபுல்லாக பூர்த்தியாக கிடைக்கும், சேவிக்கலாம். ஆலய அர்ச்சகர் ஆர் நாராயண புட்டாச்சார்.